சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய ராசியை குரு பகவான் 7ஆம் பார்வையினால பார்த்துட்டு இருக்கார். இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த மாதம் தொடங்கும் போது உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சனி கேதுவும், 10ஆம் இடத்துல சூரியன் புதனும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கும், 15ஆம் தேதி சூரியன் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கும், 22ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கும் மாற்றம் அடைகிறார்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரும்பகுதி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அது வந்து உங்க ராசிக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு, இதுல சர்ப்பகிரகங்கள் வேற இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அந்த விஷயத்துல ஒரு தேவையில்லாத வீண் பயம், ஒரு ஒரு விதமான ஒரு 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 பயம் கலந்த ஒரு நடவடிக்கைகள் இது மாதிரி இருந்தது. ஆனாலும் உங்கள் ராசியை குரு பகவான் 7ஆம் பார்வையினாலையும் ராசிநாதன் சுக்கிரனுடைய பலம் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் மிக மிக ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெறும். வரவேண்டிய பண வரவு, நீண்ட நாட்களாக நடந்து முடியாமல் இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியும். அந்த மாதிரி கிரக சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு பேச்சு பேசும்போது அல்லது ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுன்னா மட்டும் வாக்கு கொடுங்க, அதுதான் நல்லது. குடும்பத்துல தேவையில்லாத சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் என்பது ஏற்படலாம். அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். எந்த ஒரு காலகட்டத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை செவ்வாயும் சுக்கிரனும் குருவும் பார்க்கிறார்கள். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய சுகஸ்தானத்தை அதனுடைய அதிபதி சூரியனை பார்க்கறதுனால கண்டிப்பாக வீடு, மனை, வாகன பிராப்தி என்பது உங்களுக்கு ஏற்படும். அது மாதிரி தாயார், தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையினால பார்க்கறதுனால குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களது 6ஆம் இடத்தை செவ்வாய் 7ஆம் பார்வையினால பார்த்துட்டு இருக்க. உடல்நல ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் உடம்புக்கு எது ஒவ்வாதோ அதை செய்து சாப்பிடாதீங்க.
மருந்து மாத்திரைகளை கரெக்டாக சாப்பிடுங்க, டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, சரியான நேரத்துக்கு தூங்குங்க. அதிக காரம், அதிக உப்பு இதை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நல்ல நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். கிரக சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். தயவுசெய்து டூ வீலர் ஓட்டுறவங்க ஹெல்மெட் அடியாமல் எங்கேயும் போகாதீங்க. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. Prevention is better than cure. So அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து நிதானமாக செய்யுங்க. உங்களால் முடியலைன்னா முடியலைன்னு சொல்லி பழகுங்க. ராங் ஹோப் யாருக்கும் கொடுக்காதீங்க. பாக்யஸ்தானாதிபதி சனி பகவான் சஞ்சாரிப்பதும், அது மாதிரி அஷ்டமாதிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறது வந்து ஒரு பெரிய பலம். தந்தை வழியினுடைய நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. தொழில் ஸ்தானம் மிக வலிமையாக இருக்குது. எந்த தொழில் எடுத்தாலும் அந்த தொழிலை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறீங்க. புதிய வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் வரும். தொழில் கூடத்துக்குன்னு சொல்லி புதிதாக நீங்கள் இடம் வாங்குவது, வாகனம் வாங்குறது, பொருட்கள் வாங்குறது, அதற்குண்டான ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறது, அதை பர்ச்சேஸ் பண்ணுறது, உங்களுடைய தொழில் நிறுவனத்துக்குரிய பெயர் குட்வில் நல்ல ஒரு நிலைமைக்கு போகிறது, இது மாதிரியான எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடைபெற போகிறது. லாபஸ்தானத்தை குரு பகவானே பார்க்கிறார். லாபஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக புதிய முதலீடுகள் இந்த மாதம் நீங்கள் செய்வீர்கள். அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கம் வராமல் சில காலங்கள் நீங்கள் தவிக்க வேண்டி வரலாம். அதனால தான் சொல்கிறேன், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் அதுதான். உடல்நலத்தை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமான முறையில் நடைபெறும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் ஒரு புதிய உச்ச நிலையை நீங்கள் அடைவீர்கள், தொடுவீர்கள். புதிய சாதனைகளை நீங்கள் புரிவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஆரோக்கிய மேம்பாடு என்பது காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். தினசரி அம்பாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. நன்றி, வணக்கம்.